வணக்கம் ஜெயங்கண்டம் அருகே ஐநூறு ஆண்டுகள் பழமையான கல் சிலையை தொல்லியல் மற்றும் கல்வெட்டு ஆய்வாளர்கள் மூலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது என விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டத்தில் தொல்லியல் மற்றும் கல்வெட்டு ஆய்வாளர்கள் குழுவினர் கடந்த சில மாதங்களாக பல்வேறு இடங்களில் கல ஆய்வு செய்து வருகின்றனர் இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கட்டும் அருகே உள்ள ஒனையரப்பாளையத்தில் விஜயநகர பேரரசு காலத்தில் உள்ள அரிகண்டம் சிலை ஒன்றை கண்டுபிடித்தனர் உடையார்பாளையம் சமஸ்தானத்திற்கு சொந்தமான செல்லியம்மன் கோவில் வளாகத்தில் இந்த பழமையான அரிக்கண்டம் சிலை கண்டறியப்பட்டுள்ளது இரண்டு அடி உயரம் ஒரு அடி அகலம் ஓடிய இந்த சிலை இரு கால்களையும் சமநிலையில் முன்வைத்து நின்ற நிலையில் அமைந்துள்ளது மேலும் தனது வலது கையில் வாழால் தன் தலையை அறிவது போல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது இறுது கையை கீழே தொங்கிவிட்டு அடிசஸ்த நிலையிலும் உச்ச தலையில் இடது பக்கம் சாய்ந்த நிலையில் உள்ள கொண்டையுடன் இடது கையில் வில் கழுத்தில் பதக்கம் கால் முட்டில் தண்டி போன்ற ஆபரணங்கள் அணிந்துள்ளதால் இவர் படைத்தலைவராக இருந்திருக்கலாம் என்று தலைவன் அல்லது மன்னன் போரில் வெற்றி பெற வேண்டி பெண் தெய்வங்கள் முன்பாக நேர்ந்து கொண்டு அது நிறைவியது நிறைவேறியதும் தன் தலையை தானே அறிந்து விடுதல் அரிக்கண்டமாகும் கோவில் வளாகத்தில் காணப்படும் சிலை அமைப்பை பார்க்கும் பொழுது கிபி பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் என்று வரலாற்றுத்துறை ஆய்வாளர்கள் தெரிவித்தனர் டிஎன் செய்தலுக்காக அரியலூர் மாவட்ட செய்தர் எஸ்பி பி ரவிச்சந்திரன்